வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஏழு மதியம் ஒரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு வெளியான இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை அறிக்கை. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு. மழை நிலவரம். தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவை புதுவையிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. மீண்டும் ஒருமுறை, தமிழக உள் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுவையிலும் மழை பெய்துள்ளது. காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் தம்மம்பட்டி சேலம் மாவட்டம் பதினோரு சென்டிமீட்டர், திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி எட்டு சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் திருபுவனம், திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு, விழுப்புரம் மாவட்டம் செம்மேடு, கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, விருதுநகர் மாவட்டம் விருதுநகர், விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஏழு சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி, மதுரை மாவட்டம் கல்லந்திரி, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஆறு சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் வளத்தி, விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம், திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் பிடபிள்யூடி, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஏடபிள்யூஎஸ், மேலும் விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம், வேலூர் மாவட்டம் மேலாலத்தூர், திருப்பூர் மாவட்டம் வட்டமலை நீர்த்தேக்கம், வேலூர் மாவட்டம் காட்பாடி, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தலா ஐந்து சென்டிமீட்டர். மேலும் வேலூர் மாவட்டம் குடியாத்தம், காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கோமிக அணை பொதுப்பணித்துறை அலுவலகம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தூவாக்குடி, மேலும் நீலகிரி மாவட்டம் கேத்தி, மதுரை மாவட்டம் சாத்தியாறு, விழுப்புரம் மாவட்டம் கஞ்சனூர், புதுச்சேரி திருக்கனூர், மேலும் விழுப்புரம் மாவட்டம் கோலியனூர், மதுரை மாவட்டம் பெரியப்பட்டி நான்கு சென்டிமீட்டர், வேலூர் மாவட்டம் பொன்னை அணை, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை, நீலகிரி மாவட்டம் கொடநாடு, கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம், மதுரை மாவட்டம் பேரையூர், புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர், திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி, விழுப்புரம் மாவட்டம் சூரப்பட்டு, ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகம், மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வல்லவனூர், மேலும் விழுப்புரம் மாவட்டம் நேமூர், அரியலூர் மாவட்டம் திருமானூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மருங்காபுரி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கடவனூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர், புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர், திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி, மேலும் நீலகிரி மாவட்டம் அளக்கரை எஸ்டேட், மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி, விழுப்புரம் மாவட்டம் அவலூர்பேட்டை, விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, விழுப்புரம் மாவட்டம் கெடார், திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணத்தூர் தலா மூன்று சென்டிமீட்டர். விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி, புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம், திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி, விழுப்புரம் மாவட்டம் வல்லம், நீலகிரி மாவட்டம் பர்லியார், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி, புதுச்சேரி ஏடபிள்யூஎஸ், மேலும் புதுச்சேரி, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, திருப்பூர் மாவட்டம் அவினாசி, புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல், திருவண்ணாமலை மாவட்டம் போலூர், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணலூர்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பிடிஓ, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஏடபிள்யூஎஸ், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி கோவில்பட்டி, மேலும் விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம், மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முரப்பாளையம், புதுக்கோட்டை மாவட்டம் கொடுமியான்மலை, திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பேட்டை, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு, வேலூர் மாவட்ட தலைநகர் வேலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு ஏஆர்ஜி, கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர், காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் ஏடபிள்யூஎஸ், காரைக்காலே மழை பெய்திருக்கிறது. அடுத்தபடியாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், மேலும் திருவள்ளூர் மாவட்டம் ஜெயா பொறியியல் கல்லூரி திருவள்ளூர் மாவட்டம், மேலும் சென்னை நெற்குன்றம், சென்னை வளசரவாக்கம், ராமநாதபுரம் மாவட்டம் கவுதி, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், மேலும் ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை, காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம், ஈரோடு மாவட்டம் சென்னிமலை தலா இரண்டு சென்டிமீட்டர். மேலும் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை, மேலும் கச்சிராப்பாளையம் கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா, ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாறு அணைக்கட்டு, அரியலூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சி அரியலூர் கேம்ப் ஆபீஸ், மேலும் திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு தாலுகா அலுவலகம், ராணிப்பேட்டை மா ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா, நீலகிரி மாவட்டம் குன்னூர். மிகப்பெரிய பட்டியல் இருக்கிறது, ஒரு சென்டிமீட்டர்ல ஏகப்பட்ட இடங்கள் இருக்கிறது. அடுத்தபடியாக வானிலை அறிக்கைக்குள் போவோம். அதிகபட்ச வெப்பநிலையாக நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் நேற்றைக்கு வேலூர்ல பதிவாயிருக்கு.
கொஞ்சம் அதிகம்தான், நாற்பத்தி ஒன்று. ஆக இதுக்கு மேல போகாது, இதுக்கு மேல போகாது, நாற்பத்தி ஒன்று. இனிமேல் படிப்படியாக குறையும். குறைந்தபட்ச வெப்பநிலை திருத்தணியில இருபத்தி எட்டு, சரி மன்னிக்கவும் இருபது இருபது டிகிரி. அதாவது குறைந்தபட்ச வெப்பநிலையும் அந்த திருத்தணியில, அதிகபட்ச வெப்பநிலையும் அருகில் இருக்கக்கூடிய வேலூர் நாற்பத்தி ஒன்று, குறைந்தபட்சம் இருபது, ரெண்டுக்கும் இருபத்தோரு டிகிரி வேறுபாடு பாருங்க, இருபத்தோரு டிகிரி வேறுபாடு. ஆக உயரழுத்தம் தான் இதற்கு காரணம். அடுத்தபடியா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில அதிகபட்ச வெப்பநிலை ரெண்டுல இருந்து மூணு டிகிரி உயர்ந்திருக்கு. ஏனைய பகுதிகளில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் முப்பத்தாறுல இருந்து நாற்பத்தி ஒன்னாகவும், தமிழக கடலோரம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தாறாகவும் இருக்கு. கடலோர பகுதிகளில் முப்பத்தாறு தான், முப்பத்தி ஏழு கூட கிடையாது, முப்பத்தி எட்டு தான் நூறு டிகிரி. முப்பத்தி ஏழு என்பது முப்பது தொண்ணூத்தெட்டு புள்ளி ஆறு, அப்போ முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூத்தாறு புள்ளி எட்டு, அதுக்கு கீழே தான் பதிவாயிருக்கு வெப்பமே கடலோரம். மலைப்பகுதிகளில் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி எட்டு டிகிரி பதிவாயிருக்கு. அடுத்தபடியா இயல்பு நிலையிலிருந்து வெப்பநிலை வேறுபாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இயல்பை விட அதிகமாக பதிவான மாவட்டம் தஞ்சாவூர், ஈரோடு, கன்னியாகுமரி, கரூர், திண்டுக்கல், மதுரை மற்றும் வேலூர். பிற மாவட்டங்கள்லாம் இயல்பான நிலையிலேயே வெப்பம் பதிவானது. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட வானிலை அறிக்கை. தென்னிந்திய பகுதிகளின் மேல், இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட ஆய்வறிக்கை. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பும் எச்சரிக்கையும். தென்னிந்திய பகுதிகளின் மேல், தென்னிந்திய பகுதிக்கு மேல் வளிமண்டல கீழடுக்குல கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியா தென்மேற்கு பருவமழை அந்தமான் கடற்பகுதி மற்றும் தென்கிழக்கு வங்க கடற்பகுதிகளில் வருகிற பதிமூணாம் தேதி வாக்குல துவங்கக்கூடும். அந்தமான் பகுதியில பதிமூணாம் தேதி, அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாத இறுதியில தான் கேரளாவில் தொடங்கும். இந்திய வானிலை நிறுவனம் அறிவிக்கல, அந்தமான் தேதியை மட்டும் சொல்லியிருக்காங்க, பதிமூணாம் தேதி. அந்தமான்ல பதிமூணாம் தேதி தொடங்குது தென்மேற்கு பருவமழை, முன்கூட்டியே தொடங்குது. அப்ப நம்ம சொன்னது முன்கூட்டியே தொடங்கும்னு சொல்லிருக்கோம். இருந்தாலும் அங்க ரொம்ப முன்கூட்டியே தொடங்கும். ஆனா கேரளாவில் இருபத்தி சாரி இலங்கையில இருபத்தி எட்டும் கேரளாவில் முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் தொடங்கும்னு நம்ம எதிர்பார்க்கப்படுகிறது. ரொம்ப மெல்ல முன்னேறி வரும். அடுத்தபடி எதிர் இது நம்மளோட அறிக்கை, இந்திய வானிலை அறிக்கை வந்து பதிமூணாம் தேதி அந்தமான்ல தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏழாம் தேதி இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் பலத்த காற்றுடன் மழைப்பொழிவு, ஒரு சில இடங்கள்ல மிதமான மழை. அதாவது தமிழகம் தமிழகத்துல ஒரு சில இடங்கள்லையும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் பலத்த காற்றுடன் கூடிய காற்று எவ்வளவுன்னா மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்காங்கன்னா, இன்றைக்கு இந்திய வானிலை நிறுவனம் கொடுத்திருக்கக்கூடிய கனமழை எச்சரிக்கை மாவட்டம் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மலைப்பகுதிகள், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஓரிடங்கள் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தால. சரி, அஞ்சு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இதே தான் கொடுத்திருக்காங்க.
பத்தாம் தேதி பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இதே தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் பலத்த காற்றுடன் மழைப்பொழிவா மிதமான மழை பெய்யக்கூடும் தான் சொல்லியிருக்காங்க வரக்கூடிய நாட்கள் எல்லாமே. அடுத்தபடியாக சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கான வானிலை அறிக்கை. வான மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரில் ஒரு சில இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தாறுலேருந்து முப்பத்தேழு டிகிரியாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தாறுலேருந்து இருபத்தாறு டிகிரி செல்சியஸ் ஆகும் இருபத்தாறுலேருந்து இருபத்தாறு இருபத்தேழு டிகிரி செல்சியஸ் ஆகவும் இருக்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்காங்க. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதுமில்லை. மொத்த மழைப்பொழிவு இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பெஞ்சிருக்குன்னா எழுபத்தி நாலு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டர் பெய்யணும். நூற்றி இருபத்தாறு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. எழுபத்தி நாலு புள்ளி ஒன்பது மில்லிமீட்டருக்கு நூற்றி இருபத்தாறு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. அறுபத்தி ஒன்பது சதவீதம் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. இதில் ரெண்டு மாவட்டம் குறைவான மழைப்பொழிவு பொழிஞ்சிருக்கு. திருப்பத்தூர் மாவட்டம் ரெண்டு சதவீதம் குறைவு, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து பதினஞ்சு சதவீதம் குறைவான மழை பொழிந்திருக்கு. அடுத்தது காஞ்சிபுரம் மாவட்டத்திலேயே ஆறு சதவீதம் குறைவாக பெய்யும். மூணு மாவட்டம் சராசரி குறைவு, பாக்கி முப்பத்தஞ்சு மாவட்டம் சராசரிக்கு அதிகமான மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. நன்றி.